சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும் காரும் தான் லட்சியம் அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் ஒவ்வொரு வீட்டிலையும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும் அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும் பருவமழை காலத்தில் ஏற்படுற வெள்ளத்தால் ஊரும் சரி மக்களும் சரி விவசாயமும் சரி பாதிக்கப்படாமல் இருக்கணும் அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டுனாங்களே அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும் மீனவர்களோட தொழிலாளர்களோட நெசவாளர்களோட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோட கருத்து கேட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும் உருவாக்குறது மட்டுமல்ல அதை செயல்படுத்தணும் முக்கியமா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும் எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும் நம்மளுடைய அம்மா அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்பை அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ இல்ல கோவையில் நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது நம்ம வீட்டு பெண்கள் ஸ்ட்ராங்கா பயமே இல்லாம தைரியமா இருக்கணும் இதை எப்படி செயல்படுத்த போறோம் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீட்டெயில்டாக கொடுப்போம் நான் சும்மா மற்றவங்க மாதிரி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் அடித்து விட்டுட்டு ஏமாத்துற வேலையெல்லாம் இங்கே கிடையாது நம்ம கிட்ட நான் மறுபடியும் சொல்கிறேன் நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான் எங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது அதனால தான் பாத்தீங்கன்னா கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமா சொல்லிட்டு அது வெளியே சொல்லிட்டு களத்துக்கு வந்து அதில் அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போறதில்லை இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான் ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான் அது மக்களுக்கு நல்லாவே தெரியும் Abra hora, adicione.